ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு. பஞ்சகவ்ய விளக்குனா என்ன, அதனால் நம்மளுக்கு என்ன நன்மைகள் இருக்குது, அதை எப்படி செய்கிறாங்க, இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கிறதுனால என்னென்னலாம் பலன் இருக்குன்னா, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம், இந்த மூணு ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விளக்கில் அப்படி என்னென்னலாம் பண்ணுறாங்க, என்னென்னலாம் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுவோட சாணம், பசுவோட நெய், பசுவோட கோமியம், பசுவோட பால், பசுவோட நெய், இந்த அஞ்சு பொருளையும் சேர்த்து தாங்க இந்த பொருளை தயாரிக்கிறாங்க. இதோட நூற்றி எட்டு மூலிகை பொடி மற்றும் இந்த ஹோமம் பண்ணுற பொருள்லாம் போடுவாங்கள்ல அந்த பொருட்கள், இது எல்லாத்தையும் சேர்க்குறாங்க. இந்த விளக்கை நீங்கள் வீட்டில் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா எதிர்மறை ஆற்றலை அகற்றி நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் எண்ணம் கொண்டது. இந்த விளக்கை எப்போ ஏற்றினா இதோட முழு பலனை நம்ம பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம்னா என்னென்னு கேட்குறீங்களா? விடிகாலம் ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு ஐம்பதுக்குள்ளே வர்றது தான் வந்து பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு கதிர்வீச்சு வந்து ஆகாயத்துலேருந்து பூமியை நோக்கி வந்து வர்றதாகவும், அந்த கதிர்வீச்சு வரும்போது நம்மளோட பாடியும் நம்ம அந்த டைமில் விளக்கேற்ற வச்சு என்ன ஒரு வேண்டுதல் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் நீங்கள் விளக்கு ஏற்றலைனாலுமே நடக்கும். நீங்கள் விளக்கு ஏற்றுனீங்கன்னா இன்னும் வந்து பலன் வந்து அதிகரிக்கும், அவ்வளோதான். அது என்ன கதிர்வீச்சுன்னு பார்த்தீங்கன்னா காஸ்மிக் கதிர்வீச்சு, அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு, இன்ஃப்ராரெட் கதிர்வீச்சு, இந்த மூணு கதிர்வீச்சும் பூமியை நோக்கி வர்றதுனால அதிக பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் வந்து நம்ம விளக்கேற்றி நம்மளோட வேண்டுதலை அந்த விளக்கு முடிகிற வரைக்கும் வேண்டுதலை வச்சிங்கன்னா, மனசார வச்சிங்கன்னா உங்கள் க வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூமியில் நம்ம ஒரு செடி நடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களையே இல்லாமல் இருந்துச்சிங்கன்னா அதை சுற்றி அந்த செடி நல்லா ஊட்டமாக வளரும். அதே தாங்க இதுவும் அந்த மாதிரி தான். மற்றவங்க எண்ண ஓட்டம் இல்லாத போது நம்மளோட எண்ண ஓட்டத்தை அதிகரிச்சுன்னா அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்களோட கூற்று.